வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவணியன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பரஸ்பர தீர்வை வரைகள் தொடர்பில் குறித்து அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் அலுவலகத்துடன் வாஷிங்டனில் நடைபெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் அரசாங்கம் அறிக்கை. இரு தரப்பும் வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடர இணக்கம். சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தின் 4வது மீளாய்வு இன்றுடன் நிறைவு. ஸ்ரீ தலதா தரிசனத்தின் 8ஆம் நாள் இன்று ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை கண்காணிப்பதற்கு ஜனாதிபதி விஜயம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான 2வது நாள் தபால் மூல வாக்களிப்பு இன்று. இந்தியாவும் பாகிஸ்தானும் கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தல். பரிசுத்த பாப்பரசரின் திருவுடல் வைக்கப்பட்டுள்ள பேழை இன்று மாலை முத்திரையிடப்படுகிறது.
காஷ்மீரில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலினால் நிலவும் பதற்றமான சூழ்நிலை தொடர்பில் இந்தியாவும் பாகிஸ்தானும் அதிகபட்ச கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளது. இந்தியாவும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான நெருக்கடி நிலை தொடர்பிலான மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கிறார் எமது அலுவலக செய்தியாளர் ஜெஃப்ரி தேவதர்ஷன். வணக்கம் ஜெஃப்ரி.
வணக்கம் லாவண்யன். உங்களுக்கு தெரியும், கடந்த செவ்வாய்க்கிழமை இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமான பஹல்காம் பகுதி, உங்களுக்கு தெரியும், அதிகளவான சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு நாளும் நிறைந்திருக்கின்ற ஒரு பகுதி. இந்த பகுதியில் ஆயுதம் ஏந்திய குழுவினரால் கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் பரிதாபகரமாக உயிரிழந்தார்கள். அங்கிருந்த சுற்றுலா பயணிகளிடம் நீங்கள் நரேந்திர மோடியை ஆதரிக்கின்றீர்களா என்று வினவப்பட்ட பின்னர் அங்கிருந்த ஆண்கள் மீது மாத்திரம் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளமை தெரிய வந்திருக்கிறது. பயங்கரவாதிகளின் ஒரே இலக்கு இந்திய சுற்றுலா பயணிகள் மாத்திரமே. உயிரிழந்தவர்களில் இந்திய கடற்படையையும் இந்திய உளவுத்துறையையும் சேர்ந்த 2 அதிகாரிகளும் அடங்குவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலை தொடர்ந்து தற்போது இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது உலகளாவிய ரீதியில் அனைவரினதும் கவனத்தை ஈர்த்துள்ள விடயமாக மாறியிருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான தற்போதைய பதற்ற நிலைமை மேலும் மோசமடையாமல் பார்த்துக் கொள்வது முக்கியமானது என்று ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குடெரஸ் தெரிவித்திருக்கிறார். இதனிடையே எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் குறித்த தாக்குதலுக்கு இந்தியா பாகிஸ்தானை குற்றஞ்சாட்டுவதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். காஷ்மீரில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலால் ஏற்பட்ட அமைதியின்மை தொடர்பில் அல் ஜசீராவுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இந்த விடயத்தை கூறினார்.
காஷ்மீர் மீதான தாக்குதல் பாகிஸ்தானை குற்றச்சாட்டும் நோக்கில் வேறொரு தரப்பினரால் நடத்தப்பட்ட தாக்குதலாக இருக்கலாம் என தான் சந்தேகிப்பதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இந்த விடயம் தொடர்பில் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் இதுவரை எவ்வித ஆதாரங்களையும் முன்வைக்கவில்லை.
Simmering for almost 76 years.
இதனிடையே இந்தியாவில் உள்ள அனைத்து பாகிஸ்தானியர்களுக்கும் விசா வழங்குவதை இந்தியா நேற்று நிறுத்தியது. இந்த நிலையில் நாட்டில் உள்ள அனைத்து பாகிஸ்தானியர்களுக்கும் 48 மணித்தியாலத்துக்குள் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என காலக்கெடு விதித்திருந்தது. அதே போன்று மருத்துவ காரணங்களுக்காக விசா பெற்றவர்களுக்கு 72 மணித்தியாலங்கள் வழங்கப்படும் எனவும் இந்தியா அறிவித்திருந்தது. இதனிடையே காஷ்மீர் எல்லை நெருக்கடியினால் இந்தியாவுடனான சிம்லா அமைதி ஒப்பந்தத்தை இடைநிறுத்துவதாக பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா அறிவித்த ராஜதந்திர நகர்வுக்கு பதிலளிக்கும் நோக்கில் இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.
இந்தியாவின் தீர்மானங்களுக்கு பாகிஸ்தானும் நேற்று பதிலளித்தது. ஷார்க் விசாக்களின் நாட்டுக்குள் நுழையும் அனைத்து இந்தியர்களும் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. மேலும் இந்தியாவுடனான அனைத்து வர்த்தக கொடுக்கல் வாங்கல்களையும் நிறுத்த பாகிஸ்தான் அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது.
தெற்காசிய பிராந்தியத்தில் உள்ள மிகவும் சக்தி வாய்ந்த இரு நாடுகளுக்கிடையில் நிலவி வரும் இந்த பதற்ற சூழ்நிலை இலங்கையை எவ்வாறு பாதிக்கும்? இது தொடர்பிலான விரிவான செய்திகளை உடனுக்குடன் விரைந்து வழங்க நாம் தயாராக இருக்கிறோம்.
அமெரிக்கா மற்றும் இலங்கைக்கு இடையிலான இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு இரு தரப்பினராலும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது.
பரஸ்பர தீர்வை வரை தொடர்பில் ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகளுக்கான அலுவலகத்துடன் வாஷிங்டனில் நடைபெற்ற கலந்துரையாடல் தொடர்பில் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறுகிய காலத்திற்குள் இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கும் இரு தரப்பினரும் விருப்பம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இலங்கை தூதுக்குழுவின் வாஷிங்டன் டிசியில் உள்ள ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகளுக்கான அலுவலகத்தில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அதன் தூதுவர் ஜெமிசன் கிரியரை சந்தித்துள்ளனர். இதன்போது இலங்கை அரசாங்கத்தினால் ஐக்கிய அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி தூதுவர் கிரியருக்கு அனுப்பப்பட்ட கடித பரிமாற்றத்தின் மூலப்பிரதி நிதி அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கமைய இலங்கையின் தூதுக்குழுவினரால் அவரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் எதிர்நோக்கிய சவால்கள் மற்றும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சவால்களை வெற்றி கொள்வதற்கும் பொருளாதாரத்தை மீண்டும் முழுமையாக கட்டி எழுப்புவதற்கும் இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் இதன்போது பிரதிநிதிகளினால் தூதுவர் கிரியருக்கு தெளிவுபடுத்தியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வர்த்தக பற்றாக்குறையை குறைத்தல், தீர்வை மற்றும் தீர்வை அல்லாத வரிகளை தடைகளை குறைத்தல் ஆகிய செயற்பாடுகளுக்காக ஐக்கிய அமெரிக்க அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுத்துவதற்கான இலங்கை அரசாங்கத்தின் உடனடி மற்றும் நேர்மறையான உறுதிப்பாட்டை இலங்கை பிரதிநிதிகள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த கலந்துரையாடலை ஆரம்பிப்பதற்காக இலங்கை முன்வைத்துள்ள யோசனைக்கு தூதுவர் கிரியர் பாராட்டு தெரிவித்ததுடன் பக்கசார்பற்ற மற்றும் நியாயமான வர்த்தக தொடர்புகளை உறுதிப்படுத்துவதற்காக விரைவாக ஒப்பந்தத்தை ஏற்படுத்த முடியும் என நம்பிக்கை வெளியிட்டதாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தூதுவர் கிரியரினால் நியமிக்கப்பட்ட தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கு பொறுப்பான ஐக்கிய அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி பிராண்டன் லிஞ்ச் தலைமையிலான USTR எனப்படும் ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகளுக்கான அலுவலகத்தின் தூதுக்குழுவினருடன் தெற்காசியாவுக்கு பொறுப்பான பணிப்பாளர் எமிலி அஷ்பி அன்றைய தினமே இலங்கை தூதுக்குழுவினர் சந்தித்ததுடன் இலங்கையினால் ஐக்கிய அமெரிக்காவுக்கு எழுத்து மூலம் முன்வைக்கப்படும் யோசனைகள் தொடர்பிலும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அமெரிக்காவின் சர்வதேச வர்த்தகம், வர்த்தக பொருட்கள், நேரடி முதலீட்டுக் கொள்கை, அபிவிருத்தி மற்றும் ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட விடயங்கள் மற்றும் ஏனைய நாடுகளுடன் முன்னெடுக்கப்படும் கலந்துரையாடல்களை மேற்பார்வை செய்யும் பொறுப்பு USTR எனப்படும் ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகளுக்கான அலுவலகத்தின் வசம் காணப்படுகின்றது.
சர்வதேச நாணய நிதிய கடன் வேலை திட்டத்தின் நான்காவது மீளாய்வு இன்றுடன் நிறைவடையுள்ளது.
இது தொடர்பான கலந்துரையாடல் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் மற்றும் இலங்கை பிரதிநிதிகளுக்கிடையே அண்மையில் ஆரம்பமானதாக நிதி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. இந்த கலந்துரையாடலில் நிதி பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும, நிதி அமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர் உள்ளிட்ட தரப்பினர் இணைந்துள்ளனர். நான்காவது மீளாய்வு நிறைவடைந்ததன் பின்னர் ஐந்தாவது கடன் தவணையை விடுவிப்பதற்கான சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர் மட்ட உடன்படிக்கை எட்டப்படும் என பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார்.
கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புத்த பகவானின் புத்த தந்த தாதுவை வழிபடுவதற்கான அரிய வாய்ப்பு எட்டாவது நாளாகவும் பக்தர்களுக்கு இன்றும் கிட்டியுள்ளது. எனினும் மறு அறிவித்தல் வரை ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக கண்டிக்கு வருவதனை தவிர்க்குமாறு கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக உடவத்த உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் விசேட ஊடக சந்திப்பினூடாக மக்களிடம் நேற்று கோரிக்கை விடுத்தனர். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஸ்ரீ தலதா தரிசனத்தின் ஏற்பாடுகளை கண்காணிப்பதற்காக நேற்றிரவு சென்றிருந்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றும் ஸ்ரீ தலதா தரிசனம் தொடர்பான கண்காணிப்பு விஜயத்தில் ஈடுபட்டிருந்தார்.
16 வருடங்களின் பின்னர் கடந்த 18ஆம் தேதி முதல் ஸ்ரீ தலதா புனித தந்த தாதுவை தரிசிப்பதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு கிடைத்துள்ளது. கடந்த சில நாட்களாக ஏராளமான பக்தர்கள் புனித தந்த தாதுவை வழிபடுவதற்காக கண்டி நகருக்கு சென்றுள்ளனர். எவ்வாறாயினும் ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக கண்டிக்கு வருவதை தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் நேற்று கோரிக்கை விடுத்தனர். அதிகமான பொதுமக்கள் ஸ்ரீ தலதா தரிசனத்திற்கு வருகை தருவதால் மக்களுக்கான வசதிகளை பெற்றுக் கொடுப்பதில் சிரமங்களை எதிர்நோக்குவதாக ஸ்ரீ தலதா தரிசனம் தொடர்பில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக வருகை தரும் பக்தர்கள் சுகாதார பாதுகாப்பை கவனத்தில் கொள்ளுமாறும் சுகாதார அதிகாரிகள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். வரிசையில் நிற்கும் போது குழப்பமடைந்தால் நெரிசல் நிலை ஏற்படக்கூடும் என்பதால் பொதுமக்கள் இது தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து சுத்தமான குடிநீர் அருந்துவது சிறந்தது எனவும் சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 27ஆம் தேதி வரை ஸ்ரீ தலதா தரிசன நிகழ்வு இடம்பெறவுள்ள நிலையில் இன்றும் பிற்பகல் 11 மணி முதல் மாலை 5 மணி வரையில் தலதா தரிசனத்திற்காக பக்தர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. பேராதனை பல்கலைக்கழக மாணவர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், சிரச FM மற்றும் கம்மத்த விஃபோஸ் குழுவினர் கண்டி நகரை சுத்திகரிக்கும் பணிகளை இன்று ஆரம்பித்துள்ளனர். ஸ்ரீ தலதா தரிசனத்துடன் இணைந்ததாக இந்த தேசிய சுத்திகரிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக கண்டி நகரத்திற்கு வருகை தரும் பக்தர்களினால் போடப்படும் கழிவுகளை இலகுவான முறையில் அகற்றும் நோக்கில் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. தேசிய பணியாக முன்னெடுக்கப்படும் இந்த செயற்திட்டத்தினை பேராதனை பல்கலைக்கழகம், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், கண்டி பொது சுகாதார பரிசோதகர்கள், கண்டி மாவட்ட செயலகம் உள்ளிட்ட அரசு நிறுவனங்கள், கண்டி சிட்டி சென்டர், சிரச FM மற்றும் கம்மத we force குழுவினர் இணைந்து முன்னெடுக்கின்றனர். கண்டி மாநகர சபையின் கழிவு முகாமைத்துவத்திற்காக உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் நோக்கில் இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான இறுதி நாள் இன்றாகும். பொதுமக்கள் அஞ்சலிக்காக பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் வத்திகான் புனித பீட்டர்ஸ் பேராலயத்தில் தொடர்ந்து மூன்றாவது நாளாகவும் வைக்கப்பட்டுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலுக்கு 90,000க்கும் அதிகமானவர்கள் நேற்று அஞ்சலி செலுத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வத்திகான் நேரப்படி இன்று இரவு 7 மணியுடன் பிரான்சிஸின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்தப்படுவதற்கான காலம் நிறைவடையவுள்ளது. அதனைத் தொடர்ந்து நல்லடக்க ஆராதனைக்கான தயார்படுத்தல் பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக வத்திகான் அறிவித்துள்ளது. நல்லடக்க ஆராதனை அந்நாட்டு நேரப்படி நாளை காலை 10 மணிக்கு நடைபெறவுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க புனித மரியாள் மெஜோரி பேராலய வளாகத்தில் அவரின் திருவுடல் நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது.
இன்று ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி பொதுமக்களுடைய இறுதி அஞ்சலிக்காகவும் பார்வைக்காகவும் வைக்கப்பட்டிருக்கின்ற புனித பாப்பரசுடைய திருவுடல் கான இறுதி நாளாக இன்று கருதப்படுகின்றது. ஆகவே இன்று மாலை 7 மணி வரைக்கும் பொதுமக்களுடைய இறுதி அஞ்சலிக்காக பரிசுத்த பாப்பரசுடைய உடல் புனித பரிசுத்த பேதுரு அவருடைய திருத்தல பேராலயத்தில் வைக்கப்படும். அதன் பிறகு இன்று மாலை 7 மணிக்கு அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பெட்டி விசேட ஒரு வழிபாட்டு முறையோடு மூடப்படும். ஆகவே நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி அவருடைய செபத்தில் அவருடைய ஆத்மாவுக்காக நாங்கள் தொடர்ந்து செபிக்க நாங்கள் எல்லாரும் கடமைப்பட்டிருக்கிறோம்.
மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. மத்திய ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பொலனறுவை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
தெவினுவர இரட்டை கொலை தொடர்பில் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிள் ஒன்றில் பயணித்துக் கொண்டிருந்த இரண்டு இளைஞர்களை சுட்டுக் கொலை செய்த சம்பவம் தொடர்பில் 33 வயதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்றச்செயலுக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பிலேயே இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். கடந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதி இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 27 மற்றும் 29 வயதான இருவர் உயிரிழந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் இதுவரை துப்பாக்கிதாரி உள்ளிட்ட 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேகசாரை கச்சா என அழைக்கப்படும் அனுரு வித்தானகமகே மற்றும் இரண்டு பிள்ளைகள் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநராக இருந்த சந்தேக நபர் கட்டுநாயக்க பண்டாநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் சென்னையிலிருந்து நாடு கடத்தப்பட்ட போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி மித்தேனிய பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கச்சா எனும் நபர் கொல்லப்பட்டதுடன் சம்பவத்தில் காயமடைந்த அவரின் இரண்டு பிள்ளைகளும் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் தபால் மூல வாக்கெடுப்பு இன்றும் இடம்பெறுகின்றது. இதற்காக நிறுவப்பட்டுள்ள வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் காலை 8:30 முதல் மாலை 4:15 வரை தபால் மூலம் வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நேற்றைய தினம் ஆரம்பமான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் 28 மற்றும் 29ஆம் தேதிகளிலும் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. அரசு நிறுவனங்கள், போலீசார், முப்படையினர், பாடசாலை, கூட்டுத்தாபனங்கள், சபைகள் உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களின் தபால் மூல விண்ணப்பதாரர்களுக்கு இந்நாட்களில் தபால் மூலம் வாக்களிக்க முடியும். இதனிடையே ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலுடன் தொடர்புடைய விசேட கடமைகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்காக விசேட தபால் வாக்களிப்பு மத்திய நிலையம் ஒன்று கண்டியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. கண்டி உயர் மகளிர் வித்தியாலயத்தில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
வாக்களிக்க முன்.
இந்த மாநகர சபையினுடைய 27 வட்டாரங்களிலே மிக பிரதானமாக அனைத்து இடங்களையும் ஒருங்கிணைக்கின்ற 9 புள்ளிகள் காணப்படுகிறது வீதிகளிலே. அந்த இடங்களிலே நாங்கள் கண்காணிப்பு கேமராக்களை அமைக்கின்ற ஒரு செயற்திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அந்த 9 இடங்களிலும் நாங்கள் தரம் வாய்ந்த கண்காணிப்பு கேமராக்களை அமைப்பதன் ஊடாக வெறுமனே கழிவகற்றல் பொறிமுறையை கண்காணிப்பது மட்டுமல்லாமல் எங்களுடைய மாநகர சபை எல்லைக்குள்ளே நடைபெறுகின்ற சட்டவிரோத செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்துகின்ற விதமாக அந்த செயற்பாடுகள் அமையும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே அந்த விடயங்களை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
வாக்களிக்க முன்.
போலி தேசியம் பேசுகின்ற தலைவர்களிடம் நான் வேண்டிக் கொள்வது ஒரே ஒரு விடயம். தமிழ் மக்களுக்காக உண்மையிலேயே தமிழ் மக்களின் காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று எண்ணம் இருந்தால் தயவு செய்து ஒரு சிறிது நாட்களுக்கு அமைதியாக காணி விடுவிப்பு, தையிட்டி பிரச்சனை, உப்பள பிரச்சனை என்று மக்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி நீங்கள் வடபகுதி மக்களையும் தென்பகுதி மக்களையும் குழப்பி அடிக்காது இருந்தால் நிச்சயமாக மிக விரைவிலே இந்த காணிகள் விடுவிக்கப்படும்.
வாக்களிக்க முன்.
வெறுமனே வரப்போகின்ற மே மாதம் 6ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று இந்த சைக்கிள் சின்னத்துக்கு நீங்கள் மட்டும் வாக்களிக்க பிரயோசனம் கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய வேட்பாளர் அனைவரும் நேர்மை, அதெல்லாம் தெரியும். ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் இந்த சைக்கிள் சின்னத்துக்கு விடுகின்ற வாக்குன்ற வீதாசாரத்தை நீங்கள் கூட்டலாமோ இந்த தேர்தல் ஒரு மிக முக்கியமான அத்திவாரமாக அமையும்.
வாக்களிக்க முன்.
உள்ளூராட்சி தேர்தல் என்பது எங்களை நாங்களே ஆளுகின்ற ஒரு தேர்தல். நாட்டை யார் வேண்டாலும் ஆளட்டும், நம்ம ஊரை நாமே ஆள வேண்டும். ஆண்டா தான் எங்களோட ஊர்ல உள்ள பிரச்சனைகள் எங்களுக்கு தான் தெரியும். அப்படி தெரிஞ்சவர்களை சமூக சேவையில் ஈடுபட உள்ளவர்கள் தெரிவு செய்யப்பட்டு வருவதன் மூலம் இந்த பிரதேசத்தில் உள்ள பல்வேறு சிக்கல்கள், உள்ளூராட்சி சட்டத்துக்கு உட்பட்ட, உள்ளூராட்சி சபைகள் சட்டத்துக்கு உட்பட்ட பல்வேறு திட்டங்களையும் அவர்களால் செய்ய முடியும்.
வாக்களிக்க முன்.
ஊரையும் நகரையும் புனரமைப்பதற்கு உள்வீதிகளையும் வீதி விளக்குகளையும் போட்டு நகரத்தை அழகுபடுத்துவதற்கும் சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கும் ஓடுவோம் திசை காட்டிக்கு உங்களது புல்லடிகளை எனது பெற்றோர்களே. இப்ப தெரியும், இந்த பிரதேச சபை என்பது கள்ளர்களின் கூடாரம், பசர பிரதேச சபம். அதை பத்தி சொல்ல வேண்டியது இல்லைங்க, தெரியும். இங்க ஒரு தண்ணீர் திட்டம் வந்திருக்கு, 500 மில்லியன் ரூபாய். அதனூடாக என்னுடைய பெற்றோர்களுக்கு, இந்த பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கு சுத்தமான குடிநீர் கிடைக்கின்றதா? இல்லை.
வாக்களிக்க முன்.
இன்று கிராம மட்டத்தில் காணப்படக்கூடிய அனைவரும் தயாராக இருக்கிறார்கள். எதிர்வரும் 5ஆம் மாதம் 6ஆம் தேதி எப்போது வர இருக்கிறது, அந்த சந்தர்ப்பத்திலே அனைவரும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கும் அவர்கள் வாக்களித்து இந்த சபை முழுவதுமாக ஐக்கிய மக்கள் சக்தியுடைய சபையாக கிராமத்தை முழுவதுமாக மாற்ற அவர்கள் அங்கே தயாராக இருக்கிறார்கள்.
வாக்களிக்க முன்.
எங்களுடைய மனதிலே, என்னுடைய மனதிலே இருக்கின்ற ஒரு முக்கியமான திட்டம் தான் இணைந்த சகோதர நகர திட்டம். அரசினூடாக, எங்களுடைய ஆளும் அரசினூடாக வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு நகரத்தை ஒத்த விதத்தில் அந்த நகரத்தினுடைய அந்த நாட்டினுடைய அனுசரணையோடு கிண்ணியா நகரத்தை ஒரு இணைந்த சகோதர நகர திட்டமாக அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அதற்கான முழு முயற்சியை நாங்கள் எடுப்போம்.
வாக்களிக்க முன்.
பிணையில் உள்ள தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முற்பகல் முன்னிலையாகியிருந்தார். பிணை வழங்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட இருவரை இன்று நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கடந்த 21ஆம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அறிவித்தல் விடுத்திருந்தது. கடந்த 10ஆம் தேதி தேசபந்து தென்னகோன் பிணையில் விடுதலையாகி நீதிமன்ற வளாகத்திலிருந்து வெளியேறும் போது தேசபந்து தென்னகோனுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறு அவருடைய சட்டத்தரணி முன்வைத்த கோரிக்கை நீதிமன்றத்தினால் நிராகரிக்கப்பட்ட நிலையில் காரொன்றில் நீதிமன்ற வளாகத்திலிருந்து வெளியேறியதன் மூலம் நீதிமன்ற உத்தரவை மீறியதாக அவர் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை அடுத்து இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்தது. தேசபந்து தென்னகோனுடன் குறித்த காரின் உரிமையாளரையும் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு நீதிபதியினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் 2:30 குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.